முத்து திரைப்படத்தில் சுபஸ்ரீ அப்படின்னு ஒரு நடிகை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பாங்க, ரொம்ப மறக்க முடியாத ஒரு கேரக்டர் எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்குமே. என்ன கேரக்டர் அப்படின்னா, அடிக்கடி விற்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அதாவது ரொம்ப சந்தோஷம் வரும்போதும் சரி, ரொம்ப ஒரு துக்கம் வரும்போதும் சரி, இந்த ரெண்டு சூழல்லையுமே அவங்களுக்கு வந்து விக்கல் வரும். அது மாதிரி ஒரு கதாபாத்திரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். படத்துலையும் ரொம்ப நல்லாவும் நடிச்சிருப்பாங்க. அந்த சுபஸ்ரீ கேரக்டரில் யார் முதல்ல நடிக்க வேண்டியது அப்படின்னு கேட்டால், நடிகை ஊர்வசி அவர்கள் தான் நடிக்க வேண்டியது. இது வந்து படக்குழு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு வந்து ரமேஷ் கண்ணா அவர்கள் தான் உதவி இயக்குனராக இருக்கார். கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் டைரக்டர். முத்து படத்துக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரமேஷ் கண்ணா அவர்கள் இந்த விஷயத்தை வந்து பகிர்றாரு. ஆனால் ஊர்வசியை வேணாம் அப்படின்னு சொன்னதும் rajinikanth அவர்கள். எதுக்காக சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது ரமேஷ் கண்ணா அவர்கள்ட்ட கேட்குறாரு சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள், நீங்கள் ரஜினியோட நிறையா படம் வந்து பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி நான் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது ரமேஷ் கண்ணா அவர்கள் சொல்கிறாரு, நிறைய படங்கள் வந்து நான் ரஜினி சாரோட ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு. கோச்சடையானில் அவர் கூட இருந்திருக்கேன், ராணா படம் பண்ண காலகட்டத்தில் இருந்திருக்கேன், அதுக்கப்புறம் அந்த ட்ராப் ஆச்சு, இருந்தாலும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அதெல்லாம் நான் வந்து இருந்தேன். முத்து, படையப்பா இதெல்லாம் ஃபுல்லாக ரஜினி சார், ரவிக்குமார் சாரோட நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். இப்போ டெய்லி ரஜினி சார் எங்களோட தான் இருப்பார், எங்களோட தான் சாப்பிடுவார், டிஃபன் சாப்பிட்டு தான் போவார் ஒவ்வொரு நாளும். அதாவது எப்போவுமே ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் வந்து எல்லாம் சீன் பை சீன் வந்து நாங்கள் தான் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுமாரி நான் ரொம்ப உரிமையாக பேசுவேன், மனசில் எதையும் ஒளிவு மறைவுலாம் நான் வச்சுக்க மாட்டேன், வெளிப்படையாக பேசிடுவேன். நான் அதுமாதிரி சொல்லுவேன், அதுமாதிரி இந்த மாதிரி ஒரு சீன் வைக்கலாம் அப்படின்னா இது நல்லா இல்லை அப்படின்னு ரவிக்குமார் சார் சொல்லுவார். ரவிக்குமார் சார் ஒரு சீன் சொன்னால் இது நல்லா இல்லை சார் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீ என்னடா சொல்கிறது அப்படின்னு ரவிக்குமார் சார் என்கிட்ட சண்டை போடுவார். நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறத பாட்டு ரஜினி சார் சொல்லுவார், உங்கள் தகராறுலாம் நீங்கள் அப்புறம் வச்சுக்கோங்க, முதல்ல நம்ம கதையை முடிங்க அப்படின்னு சொல்லி ரஜினி சார் வந்து சொல்லுவார். அந்த வகையில் சுபஸ்ரீயுடைய கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கஷ்டம் வரும்போதும் சரி சந்தோஷம் வரும்போதும் சரி விற்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரம் எல்லாம் முடிவு பண்ணிட்டோம். சுபஸ்ரீ கேரக்டரில் வந்து ஊர்வசி அப்படிங்கிறத முடிவு பண்ணியாச்சு. ஆனால் ரஜினி சார்கிட்ட சொன்னோடனே ரஜினி சார் சொன்னார், ஏன்பா ஊர்வசி வந்து இப்போ என்ன மாதிரி கேரக்டர்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, மைக்கேல் மதன காமராஜன் அது இதுன்னு, அவங்களுக்கு போய் ஒரு செகண்ட் ஹீரோயின் கேரக்டர் வந்து கொடுக்கலாமா? கொடுத்தா வந்து மெயின் ஹீரோயின் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும், அவங்க வந்து செகண்ட் ஹீரோயின் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு ரஜினி சார் சொல்கிறாரு. உடனே நாங்கள் சொல்கிறோம், நானும் ரவிக்குமார் சார், சரி சார் நாங்கள் சொல்லிடுறோம் சார் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். சொன்னோடனே ரஜினி சார் சொன்னார், நீங்கள் சொல்லாதீங்க, சொன்னால் தப்பாக நினச்சிக்குவாங்க, நானே சொல்கிறேன் அப்படின்னு ரஜினி சார் சொன்னார்.
இப்போ ஊர்வசி என்ன மாதிரி படம் பண்ணுறாங்க இப்பெல்லாம் மதன கமல்லாம், அவங்களுக்கு போய் இந்த ரெண்டு செகண்ட் கேட் கொடுக்கலாமா சார்? நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் சொன்னால் தப்பாக நினச்சிக்கோங்க, நானே சொல்கிறேன்.
அடாடாடா.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வேறு யாராவது இருந்தால் அந்த இடத்துல ரஜினி சார் இடத்துல யாராவது இருந்திருந்தா நீங்களே பார்த்து சொல்லி எப்படியாவது சமாளிச்சிருங்க, இது மாதிரி நீங்கள் படத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருங்க நீங்களே சொல்லி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ரஜினி சார் நான் சொல்கிறேன்னு சொல்லி எங்கள் கண்ணு முன்னாடியே ஊர்வசி அவர்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி, இது வந்து கொஞ்சம் செகண்ட் கேரக்டர்மா, உங்களுக்கு இது வேணாம்மா, உங்களுக்கு சரியாக இருக்காது, நீங்கள் மெயின் கேரக்டர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு ரஜினி சாரே ஊர்வசி அவர்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து சொன்னார். இது மாதிரிலாம் வந்து வேறு யாராவது இருக்க முடியுமா அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். அந்த மாதிரி மனுஷன்லாம் பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி மனுஷனை பார்க்கறதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ரமேஷ் கண்ணா அவர்கள் மனம் திறந்து சொல்லியிருக்காங்க ஊர்வசி அவர்களை பற்றி. அதேமாதிரி ஊர்வசி அவர்களும் சமீபத்தில் ஒரு பேட்டியில் ரஜினி சாரை பார்த்தா எனக்கு ப்ரூஸ்லி தான் ஞாபகம் வரும், ஏன்னா சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கு மத்தியிலையும் நம்ம பார்வை அவர் மேலே தான் போகும், ரஜினி சார் மேலே. அதுதான் வந்து அவருடைய மேஜிக். அது வந்து எல்லாருக்கும் அமையாது. அப்படி ஒரு மந்திர சக்தி வந்து அவர்கிட்ட தான் இருக்குது, ரஜினி சார்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு ஊர்வசி அவர்கள் வந்து அந்த பேட்டியில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுமாதிரி ஊர்வசி மிகச்சிறந்த ஒரு நடிகை, நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சன் அப்படிங்கிறதையும் நம்ம எவ்வளவோ பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் நல்ல ஒரு கலைஞர் ஊர்வசி அவர்கள். அவங்களுக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம், ஒரு கேரக்டர் கொடுத்தா கூட அவங்களுடைய இதை வந்து பாதிச்சிடாமல் அந்த கேரியர் கேரக்டர் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொன்றையும் மனசில் வச்சு தான் படம் ஓடினா போதும், தன்னுடைய படத்துக்கு அவங்க வந்தால் போதும்னு நினைக்காம எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் rajinikanth அவர்கள் யோசித்து ஆராய்ஞ்சு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம், இந்த ஒரு நிகழ்வு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.